மக்கள் எங்கெல்லாம் ஈஸியா சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அங்கெல்லாம் யாருமே ஈஸியா சம்பாதிக்கிறதே கிடையாது. அங்கதான் ஈஸியா வந்து அவங்க சம்பாதிச்ச பணம், சேவிங்ஸ் எல்லாத்தையுமே இழந்துடுறாங்க. ஸோ ஷேர் மார்க்கெட்லயும் அப்படி ஒரு மித்து இருக்கு. ஷேர் மார்க்கெட்டை வந்து ஈஸியா சம்பாதிக்கலாம் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா டேட்டா வந்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நைன்டி எயிட் பர்சன்ட்டுக்கு மேல வந்து லாஸ் ஆகுறாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ வந்து நம்ம பேசிக்காக வந்து பார்த்தோம்னா பிஎஃப் அமௌண்ட் ரிட்டர்னை விட வந்து ஷேர் மார்க்கெட்ல வந்து ரொம்ப கம்மியா எடுக்கிறாங்க, அதை விட கம்மியா எடுக்கிறாங்க அப்படின்னு. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும் ஷேர் மார்க்கெட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் மக்கள் நினைக்கிறாங்க. ஏன் வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி நினைக்கிறாங்கன்னு சொல்லலாமா?
சார், சரியான புரிதல் இல்லாதனால இருக்குமா?
சரியான புரிதல் இல்லாத. ஓகே,
சார், இந்த கேட்டகரி வந்து எதை எடுத்தாலுமே குறை தான் சொல்லினே வைப்பாங்க. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. எதை எடுத்தாலும் குறை சொல்லுவாங்க.
அந்த மாதிரி மக்களும் இருப்பாங்க. எஸ், ஒரு சில பேருக்கு நல்லா தெரியும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அவங்களே வந்து சொல்லுவாங்க ஓகே இதெல்லாம் வந்து கேம்பிளிங் அப்படின்னு. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு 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 சில ரீசன்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து நம்ம நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும் உதவும், என்ன ரீசனுக்காக மக்கள் அந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு.
அதாவது ஏற்கனவே ஏமாந்துருப்பாங்க,
ஓகே, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி.
கொடுத்துட்டு ஏமாந்துருப்பாங்க. அது உண்மை உண்மையிலே இது நெட் மார்க்கெட்டிங் share market நினைச்சிருப்பாங்க. அது போலியா இருக்கும். இந்த போலியில போய் மாட்டிட்டு ஏமாந்தனால அடுத்து எதையுமே நம்ப மாட்டாங்க.
ஸோ இது வந்து ஸ்டார்ட் பண்ற ப்ராசஸ் ஈஸி. இப்போ நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கா இருந்தாலும் சரி, ஷேர் மார்க்கெட்டா இருந்தாலும் சரி, ஸ்டார்ட் பண்ற ப்ராசஸ் ஈஸி. அதனால எல்லா தரப்பட்ட மக்களும் உள்ளார வருவாங்க. கொஞ்சமான அமௌண்ட் இருந்தா போதும், நம்ம ஈஸியா ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்தது வந்து எந்த இதுக்குன்னு டைம் நம்ம ஒதுக்கணும், நம்ம வேலை எல்லாம் விட்டுட்டு தான் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எந்த டைம்ல வேணாலும் பண்ற மாதிரியான ஒரு ஃபிளெக்சிபிள் டைம் இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் வந்து ஈஸியா இதுல வந்து அதிகமான பணம் சம்பாதிக்க முடியும்ன்றது தெரியும். அதே மாதிரி மக்களும் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்றதும் தெரியும். இதனாலதான் வந்து மக்கள் வந்து இதுக்குள்ள வராங்க. எந்த ஒரு பேசிக்கான குவாலிஃபிகேஷனும் இல்லாம இதுக்குள்ள வர்றதுனாலதான் இந்த மாதிரி லாஸ் ஆகுறாங்க அப்படின்னு டேட்டா சொல்லுது.
இன்னொன்று வந்து அறிவழகன் சொன்ன ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு share market மாதிரி எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டு பணத்தை இழந்துட்டு உட்காந்துடுறாங்க அப்படின்னு. இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தவங்க share market பற்றி கேட்கும்போது நம்மகிட்ட ஒன்றுமே சொல்லலை, அப்படியா சரி சரி அப்படின்னு கேட்டு போயிட்டாங்க. அப்புறம் எங்கேயோ வாட்ஸ்அப்பில் குரூப் வந்துச்சான், இதில் கனெக்ட் பண்ணாங்களாம், ஒரு ஆப் வந்துச்சான், ஆப்பில் ஜாயின் பண்ணிட்டாங்களாம், அப்புறம் சம்பாதிக்க சம்பாதிக்கன்னு சொல்லிட்டு லட்ச லட்சம் கொடுத்துருக்காங்க. அவங்க கிட்ட கோடி கணக்கில் பணம் இருக்கு. ஸோ லட்ச லட்சமாக சம்பாதிக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பணத்தை போட்டிருக்காங்க. ஆ நீங்கள் இவ்வளோ சம்பாதிச்சிட்டீங்க, நீங்கள் அவ்வளோ சம்பாதிச்சிட்டீங்க, இப்போ நாற்பது லட்சம் சம்பாதிச்சிட்டீங்க, நீங்கள் ஐம்பது லட்சம் சம்பாதிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி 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 அவங்க ரொம்ப ஆயிட்டாங்க. அப்புறம் வந்து பணத்தை விட்ரா பண்ணும்போது இருபத்தி ஏழு லட்சம் நீங்கள் டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி பணத்தை ஒத்த ஒரு ஒரு ரூபா கூட பணம் வரல. அப்புறம் என்ன செய்யணும்னு தெரியாம சார் கூட ஒரு கன்சல்டிங் புக் பண்ண முடியும். இனி கன்சல்டிங் புக் பண்ணி என்ன, எங்களெல்லாம் பார்த்தா கேனை மாதிரி தெரியுது அங்கே இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறது, இதெல்லாம் பண்றதெல்லாம். இருபத்தி ஏழு லட்சம் டேக்ஸ் கொடுத்தா பண்ணுவாங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லுங்கன்னா அப்புறம் அவங்கள காணும். ரொம்ப பாவம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், அப்ஜெக்ஷன் படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் அப்படியே ஒதுங்கி ஏதோ நமக்கெல்லாம் தெரிஞ்ச மாதிரி போயிடுறாங்க. எனக்கு ஒரே விஷயம் தோணுச்சு, எம்எம்ஜியை நம்புற மாதிரி அவங்க வெளியே போய் யாரையும் நம்புறாங்க. அங்க இழந்ததுக்கு அப்புறம் தெரியுது போச்சே போச்சே அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், இருபத்தி ஏழு லட்சம் போச்சு. ஸோ யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியும். செகண்ட் வந்து இங்க நம்ம என்ன பண்ணாலும் சரி லீகலான மேட்டர் தான் பண்ணணும். இப்போ லீகல் share market வந்து லீகல் எல்லாமே நமக்கு அஃபிஷியலாக வரும். நம்மளோட ஃபுல் இன்கம்ல ஒன்லி தேர்ட்டி பர்சன்ட் மட்டும் தான் ரிஸ்க் எடுக்கணும். இவங்க மொத்தமாக கொண்டு ரிஸ்க் எடுப்பாங்க. அதுல சில ஜாம்பவான்களும் பெரிய பெரிய ஆட்களும் இருக்காங்க. வீட்டை அடவு வச்சு இந்த வீடியோ பார்த்தா பணம் கிடைக்கலாம் போட்டிருக்காங்க நிறைய பேர். வீட்டை அடவு வச்சு பதினஞ்சு லட்சம் போச்சு, இருபது லட்சம் போச்சு. ஷார்ட்கட்ல பணம் சம்பாதிக்கணும், திறமை வேண்டாம், படிக்க வேண்டாம், எங்கேயாவது பணத்தை கொடுத்தா பணத்தை தருவானா, நைட்ல தண்ணி அடிக்கணும், இந்த மயக்கத்துல சுத்துற உங்க யாருமே பணக்காரங்க ஆக முடியாது. போற பாதை இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு இப்படி தெருவில் போயிடுவாங்க. ஷார்ட்கட் பாதையும் இந்த மாதிரி விஷயங்களும் யாரை நம்பணும் நம்பக்கூடாதுன்னு அஃபிஷியலா போறது பண்ணலை அப்படின்னா கதை கந்தல, அவ்வளவுதான்.
Yes master. Process easy.
ஆ
ஈஸியாக வந்து நம்மளால வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து நம்மளால இன்வெஸ்ட் பண்ணிட முடியும். ஜஸ்ட் வந்து நம்ம ஆன்லைனில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து லோ அமௌண்ட், ரொம்ப கம்மியான அமௌண்ட் இருந்தால் போதும். ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்துச்சுனாலுமே நம்மளால வந்து ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணிடலாம். ஈஸியாக வந்து ஹை ரிட்டர்ன் எடுக்க முடியும். ஸோ ஃப்ளூக்ல வந்து சில பேருக்கு வந்து ஒரு ஒரு சில ட்ரேட் எடுத்திருப்பாங்க, இல்லை ஒரு சில ஸ்டாக் வாங்கியிருப்பாங்க. டக்குன்னு பார்த்தா ரொம்ப ஹை ரிட்டர்ன் வந்திருக்கும். ஸோ
யா
அதனால வந்து அதிகமான அமௌண்ட் அதில் இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆயிடுவாங்க.
அப்படி இல்லை, எப்பவுமே இந்த டெம்டேஷன்ஸ் கூட்டக்கூடாது. உனக்கு இவ்வளவு போதும், இந்த share market இவ்வளவு ரூபா போதும், இதுக்கு மேல கொண்டு அங்க வருது வருதுன்னு போய் போடக்கூடாது. அதெல்லாம் பேராசை, மெச்சூரிட்டி இல்லாதவங்க, சின்ன பிள்ளைத்தனமா பண்ற விஷயங்கள் அவங்களாம். இங்க இவ்வளவுதான், இங்க இவ்வளவுதான், அதுக்கு மேல இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அண்ட் ஸ்பெஷலி வந்து share market இப்போ அது மேலேயும் போகும் கீழேயும். ஷேர் மார்க்கெட்டுக்கு ஒரு டைம் கொடுக்கணும், நேரம் கொடுக்கணும், பொறுமை இருக்கணும், அமைதி இருக்கணும், டிசிப்ளின் இருக்கணும், அவ்வளவுதான். மார்க்கெட் என்ன வேணாலும் பண்ணும். மார்க்கெட் மேலே போகும், கீழே போகும், தெருவில் இழுத்து விடும், பெரிய பணத்தை கொண்டு வந்து தட்டும், எல்லாம் பண்ணுவது. நீ என்ன வேணாலும் ஆடுறா ராசா, நான் இதான் பண்ணுவேன் அப்படின்னு மார்க்கெட்டை பார்த்துட்டு இருக்க திமிரு, தைரியம், தென்னவட்டு இருக்கணும் நமக்கு.
ஸோ இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கும், நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் இங்கே இந்த மாதிரி எந்த ஒரு பேரியரும் இல்லாதனால எல்லாருமே வந்து இதில் சம்பாதிச்சிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட வரதுனால தான் லாஸ் ஆகுறாங்க. அதே மாதிரி தான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கும் வெளிலேருந்து பார்க்குறப்ப சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. உள்ளார வந்தோன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அதுக்கு படிக்கணுன்றது தெரியும். ஸோ அது படிக்காதனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்றது.
ஒரு இடத்துல மட்டும் பணம் வந்துட்டு இருக்கு, திடீர்னு அந்த பணம் நின்று போச்சு, எப்படி இருக்கும்? ஒரே ஒரு இன்கம் வந்துட்டு இருக்கு அப்படின்னா பிச்சைக்காரனை விட ஒரு படி மேல. அந்த படியை கீழே இறங்கிட்டீங்கன்னா நீங்களும் பிச்சைக்காரன் ஒண்ணு. நான் கிடையாது, எனக்கு ஏழு வகையா இருக்கு. ரெண்டாவது பாயிண்ட், இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஏழு வகையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். பண்ணணும் பண்ண வேண்டாமா நீங்க முடிவு பண்ணியாங்க.
ஒரே இடத்துல பணம் வருது, ஏழு இடத்துல பணம் விளையுது. எது நல்லா இருக்கும் வாழ்க்கையில? உங்க வயல்ல வெறும் நெல் மட்டும் போட்டிருக்கீங்க, அது ஒரு வகை. அல்லது வாழை மட்டும் போட்டிருக்கீங்க, தெரியும் விவசாய நிலைமை என்னன்னு. காத்து அடிக்கி புயல் வருது, அவ்வளவு வாழையும் க்ளோஸ். ஒரு வருஷம் பாதுகாத்து வளர்த்தது முடிஞ்சு போச்சு கதை. என்ன செய்வீங்க? அடுத்த இன்னொரு பாயிண்ட், நெல் போட்டிருக்கீங்க, உளுந்து போட்டிருக்கீங்க, தேங்காய் இருக்கு, கதிரி அது காய்கறி இருக்கு, மிளகாய் இருக்கு, எல்லாம் போட்டிருக்கீங்க. இது மூணு மாசத்துல விளைஞ்சிரும், அது ஆறு மாசத்துல விளையும், அது ஒரு வருஷத்துல விளையும், எல்லாம் இருக்கு. யாரு வந்து கன்ஃபார்மா சக்சஸ்ஃபுல் ஆவா? யாரு வந்து பிச்சை எடுக்க மாட்டா? யாரு நிலத்துல எல்லாம் விளையுதோ? நீங்க முடிவு பண்ணிக்காங்க. ஒரே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அதுல உட்காந்துட்டு இருக்கணுமா, இல்ல எல்லாம் பண்ணணுமா அப்படின்னு. ரெண்டாவது பாயிண்ட், யாரு கிரிப்டோ பண்றீங்களோ வெறும் கிரிப்டோ மட்டும் அங்க இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கக்கூடாது. எனக்கு புரியுது, அந்த ரேஸ், அந்த ஓட்டம், நம்பர் ஒன்னு, நம்ம அந்த லெவல் அச்சீவ் பண்றது, பேர் மேட்சிங் படுற பாடு எனக்கு தெரியும். ஆனா ஒரு மெச்சூர்டான ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க பணத்தை எடுத்து எல்லா இடத்துலையும் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. குறைஞ்சது ஏழு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அவன் தான் புத்திசாலி. என்ன தெரிஞ்ச வரைக்கும், நான் பார்த்த பெரியவங்க வரைக்கும் ஏழு வகையான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நல்லா யோசிங்க. வாழை முடிஞ்சு போச்சுன்னா என்ன ஆகணும்? நான் என்ன முடிய முடியாதுன்னு சொல்ல வரல, ஆனா புத்திசாலி மட்டும் தான் பண்ணுவாங்க.
எஸ், நம்ம யாருக்கெல்லாம் ஐபிஓ பத்தி தெரியும்? ஐபிஓ நம்ம அப்ளை பண்ணியிருக்கிறோம், அலாட்மெண்ட் கிடைச்சிருக்கு. யாரும் ட்ரை பண்ணியிருக்கோமா?
எஸ் சிவா, சிவா நீங்க ஆல்ரெடி பண்ணிருக்கீங்க இல்லையா? டபுள் வேற கிடைச்சிருக்கு சிவா.
எஸ்
இதுல என்ன கூத்து, சிவா வந்து டபுள் கிடைச்சிருக்கு, எனக்கு டபுள் போச்சு. ஏன்னா உண்மையை சொல்லணும், ஃபேக்டா சொல்லணும். ஓகேவா?
யாருக்கும் நம்மளுக்கு தெரியுமா? ஐபிஓ நம்ம அப்ளை பண்ணியிருக்கோமா? ரியலான விஷயம் எம்எம்ஜில ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் டிராவல் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள பொறுத்து தான் எம்எம்ஜியோட வேல்யூ என்னன்றது தெரியும்.
மக்கள்லாம் ஏன் பணக்காரமா கடத்திலே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அதுல ஏழாவது பாயிண்ட் ஒரு பாயிண்ட் இருக்கு. என்னன்னா, அவங்களுக்கு ஃபினான்ஷியல் நாலேஜ் கிடையாது, ஃபினான்ஷியல் எஜுகேஷன் கிடையாது, ஸ்கூல்லையும் கிடையாது, நம்ம அம்மா அப்பா சொல்லிக் கொடுக்க கிடையாது, நம்ம சொந்தக்காரன் சொல்லிக் கொடுக்க கிடையாது, நம்ம தெரிஞ்சு யாருமே சொல்லிக் கொடுக்க கிடையாது. சொல்லிக் கொடுக்காத விஷயத்தை எப்படி தெரியும் உங்களுக்கு?
இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, தைரியம் வரணும் அப்படின்னா நம்மகிட்ட நாலேஜஸ் அண்ட் அதை பத்தி வேஸ்ட் இருந்துச்சுன்னா மட்டும் தான் நம்ம அதை இறங்க முடியும் சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ ஸோ நம்ம வந்து நம்மகிட்ட பணம் வந்து இருக்கிறது மேட்டர் இல்லை. ஸோ பணத்தை வந்து பணம் பண்றதுக்கான ஐடியாஸ் அண்ட் நாலேஜஸ் இருக்கணும். ஸோ அப்பதான் வந்து ரிஸ்க் எடுக்கணும். ஸோ அதான் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாலேஜஸ் இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ share market நம்ம உள்ள போகும்போது வந்து டிசிப்ளின் இருக்கணும். அதுக்கப்புறம் மார்க்கெட் என்ன செய் மார்க்கெட் வந்து என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கெத்தா இருக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் டைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் டைப்ஸ் இருக்கணும் மாஸ்டர். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு கிடைச்சு.
நிறைய விஷயம் ஜெகதீஷ் நிறைய விஷயம் எடுத்திருக்காங்க.
நான் ஐபிஓனா என்னன்னு தெரியாம இத்தனை நாள் இருந்துச்சுங்க சார். இந்த ஐபிஓனா என்னன்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கிட்டேங்க சார். அதே மாதிரி இதுல நாலேஜ் இதை எடுத்து நாலேஜ் நம்ம கத்துக்கிட்டா மட்டும்தான் இதுல ரிஸ்க் எடுத்தா கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க.
கண்டிப்பா.
எனக்கு நான் எம்எம்ஜிக்குள்ள வந்த பிறகுதான் கொஞ்சம் நாலேஜ் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி பணம் நிறைய இருந்தது, ஆனா நாலேஜ் இல்லாம எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணியாச்சு. இப்ப அதுக்கு ஒவ்வொரு விஷயமும் யோசிச்சு யோசிச்சு நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆக்சுவலா வந்து ஏன் படிக்கிறோம்னு தெரியாமலே நிறைய புக்ஸ் எல்லாம் நிறைய படிச்சிருக்கேன் மாஸ்டர். பாத்தீங்கன்னா செல்ஃப் ஃபுல்லா புக்கா தான் இருக்கு.
பட் வந்து செல்ஃப் தான் நிறைஞ்சிருக்கு. இந்த செல்ஃப் ஒன்றும் நிறையலன்னு நினைக்கிறேன் மாஸ்டர். அண்ட் then இன்னைக்கு நான் என்ன மெயினா எடுத்துட்டு போறேன்னா, என்னதான் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருந்தாலும் பிச்சைக்காரனுக்கு ஒரு ஸ்டெப் மேல இருக்கும், அவ்வளவுதாங்கிறத நீங்க புரிய வச்சுட்டீங்க.
சார், செவன்டி பர்சன்ட் லீகலாக நம்மளோட பணம் வந்து லீகலாக இருக்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு டேக்அவேல எடுத்திருக்கேன் சார். அப்புறம் ஐபிஓ பற்றி நாலேஜ் இல்லாமல் நிறைய டைம் நான் உள்ளே போயிட்டு பார்க்கல, ஐபிஓனா என்னன்னு தெரியாமல் யோசிச்சுட்டே இருந்தேன் சார். இன்னைக்கு அதை தெளிவாக புரிஞ்சுட்டேன் சார்.
எனக்கு வந்து மாஸ்டர் சொன்ன மாதிரி அந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அந்த வந்த பிறகுதான் அடுத்து வந்து எம்எம்ஜியில் உள்ள கனெக்ட் பண்ண போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட்னு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி அந்த பயம் இருக்கும், ஏமாத்திடுவாங்க வச்சிருவாங்க, எது நம்ப முடியாது, இந்த மாதிரி விஷயம் தோணிட்டே இருக்கும். அதனால அதுல ரிஸ்க் எடுக்கல. இப்பதான் வந்து இங்க வந்த பிறகுதான் நிறைய ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னும் முழுசா பண்ணல, ஓரளவுக்கு பண்ணிட்டே இருக்கிறேன். இப்போ ஷேர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டாக் மார்க்கெட்டு, அதில் வந்து இதுல வந்து நாலேஜ் கிடைச்சி இன்னும் படிக்கணும். படிச்சோம்னா நிறைய பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த.
Done great. இது ரெண்டு விஷயம் சொல்லிடுறேன். ஒன்று வந்து எங் எல்லா இடத்துலையும் டிசிப்ளினா இன்வெஸ்ட் பண்ணணும், அதுக்கு மேலே பண்ணக்கூடாது. சரியா? இது ஒன்று பிடிச்சிருக்கு, அதிலே போடாதீங்க. சரிங்களா? நம்மளோட ரெகுலர் இன்கம்ல ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மளோட செலவுக்கு இருக்கணும். இதெல்லாம் நீங்க பண்றீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மளோட செலவு இருக்கணும். டென் பர்சன்ட் எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்கணும். நாளைக்கு திடீர்னு ஹாஸ்பிட்டல் போகணும், அங்கே போகணும், அங்கே போகணும், எங்கனாலும் சரி எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்கணும். அறுபது ஆயிட்டா அப்புறம் பத்து பர்சன்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். நம்ம எவ்வளோ இன்கம் பண்றோமோ அதில் பத்து பர்சன்ட் இன்வெஸ்ட் பண்ணணும். ஓகே, அடுத்த பஸ் பத்து பர்சன்ட் வந்துட்டு சேவிங் பண்ணணும். அப்புறம் பத்து பர்சன்ட் ட்ரைனிங் கொடுக்கணும். என்டர்டைன்மெண்ட், உங்களுக்குன்னு என்ட்ரு படம் பார்க்க போறது அங்கே வருது. இப்போ நமக்கு ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க, உள்ளதா இருக்காங்க, அவங்க பணத்தெல்லாம் சேமிச்சு சேமிச்சு நான் மும்பை வர்றதுக்கு பணம் சேமிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு. ஸோ நீங்கள் உங்களோட travel expenses, enjoyment, fun, family கூட சாப்பாடு சுத்துறது, அதுக்கு உங்களோட இன்கம்ல ஃபைவ் பர்சன்ட் கட்டாயம் செலவழிச்சே ஆகணும். நிறைய பேர் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அதெல்லாம் செலவழிப்பாங்க, அது வேற கதை. ஸோ அது அவ்வளோ ஃபைவ் பர்சன்ட் செலவழிங்க. அப்புறம் ஃபைவ் பர்சன்ட் கண்டிப்பாக சேரிட்டி கொடுங்க எல்லாருக்கும். ஒரு உங்க இன்கம்ல ஃபைவ் பர்சன்ட் கொடுத்துருங்க அந்த மாதம் கோட்டா. தேங்கி கிடக்கிற தண்ணி நாத்தடிக்கும். இந்த சைடில் ஒரு தண்ணி போயிட்டு இருக்குன்னு வைங்களேன், அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வெளியே தண்ணி வரும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால சேரிட்டி ஃபைவ் பர்சன்ட் கொடுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஹேபிட். இன்வெஸ்ட் வந்து ஒரு பழக்க வழக்கம். நீ பத்தாயிரம் ரூபாய் சம்பாரிச்சு உன்னால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, சேவிங்ஸ் பண்ண முடியாது, இந்த டிசிப்ளின் ஃபாலோ பண்ண முடியாதுன்னா நீ பத்து லட்சம் மாசம் சம்பாதிச்சாலும் தெருவில் தான் இருப்போம். அது வந்து ரூல்ஸ் அண்ட் டிசிப்ளின்.